ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பலாப்பழம் சீசனில் நம்ம வந்து பலாப்பழத்தை பற்றி ஒரு ஜாம் ஒன்று செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பலாப்பழத்தில் உள்ள விதைகளெல்லாம் நீக்கிட்டு நான் அந்த சொலையை மட்டும் எடுத்துருக்குறேங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு அப்புறம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைக்க போகிறேன். இந்த மாதிரி நல்ல சொலைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க பழம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கனிஞ்ச பழம்னு சொல்ல முடியாது, நார்மலாக இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்தது. ரொம்ப தித்திப்பாக இல்லாட்டாலும் கூட இனிப்பு நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் பழமாக நம்ம எடுக்கும் போது எவ்வளோ தான் சாப்பிட முடியும், ரொம்ப சாப்பிட முடியாது. அப்போ அந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஒரு வாரம் இல்லை பத்து நாள் கூட கெடாமல் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கேரளாவில் வந்து இந்த டிஷ் ரொம்பவே வந்து ஃபேமஸுங்க. சக்கவரட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கேரளாவில் சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருந்தது. உண்மையிலே வந்து பலாப்பழம் வந்து நிறைய சாப்பிட முடியாது, ஆனால் ஆசையாக இருக்கும், கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும் அந்த பழம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா நம்ம நினச்சப்பம்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. பலாப்பழ சொலைகளெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ நெய் சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். கொஞ்சமாக நான் வந்து நெய் சேர்த்துட்டு இந்த அரைச்சிட்டு வந்த கூழை வந்து இதில் சேர்த்துருக்கேன். அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டாங்க. வதக்கும் போதே பாருங்கள், அவ்வளோ மணமாக இருந்தது, அவ்வளோ நமக்கு சாப்பிட்ணும் போல் அவ்வளோ ஆசையாக இருந்தது. அந்த அளவுக்கு நல்ல ஸ்மெல் இருந்தது. இப்போ நல்லா வதக்கி விட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. அதிகமான தண்ணி விட்டுற வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு லைட்டாக வேக விடுங்க. இந்த டிஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இனிப்புக்காண்டி என்ன வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஜீனி சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நான் இன்றைக்கி வெள்ளைப்பாகு தான் சேர்த்துருக்குறேங்க. வெல்லத்தை நல்லா பாகு காய்ச்சிட்டு வடிகட்டி இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஓரளவுக்கு வெந்துட்டுங்கிறது நமக்கே தெரியும். அந்த ஸ்டேஜில் வந்து வெள்ளைப்பாகை வந்து இதோட சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு நமக்கு ஓரங்களில் லைட்டாக பபுள்ஸ் மாதிரி எழும்பி வரும். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட அல்வா பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் தான் வந்து இதை இறக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆகிட்டுங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் இறக்குனீங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ரெட்டு தடவி சாப்பிடும் போது, அப்புறம் சப்பாத்தியில் கூட தடவி வந்து ட்ரை பண்ணலாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய இன்க்ரீடியன்ட்ஸ் கூட கிடையாதுங்க. கொஞ்சமாக வந்து ஒரு மூணு நாலு பொருளில் சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். கடைசியாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்தாங்க. இதுக்கு நெய்யுமே அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருப்பேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். வதக்கி விட்டு கொஞ்சம் நமக்கு வந்து தடவி சாப்பிட்ற மாதிரி தேவை அப்படிங்கிறனால நான் இறக்கிட்டேன். நீங்கள் வந்து இல்லை நமக்கு வந்து அல்வா மாதிரி எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சுருள சுருள வதக்கி விடலாம். நல்லா ஒட்டாமல் வரும், சட்டியில் ஒட்டாமல் வரும். அதுதான் பதங்க.
இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிட்டேங்க. கொஞ்சம் ஆறின பிறகு ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டேங்க. தேவையானப்போ எடுத்து குழந்தைகளுக்கு வந்து கொடுத்துக்கலாம். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நமக்கு வந்து டேஸ்ட்டுக்காண்டி அப்புறம் கலருக்காண்டி எவ்வளோ வந்து சேர்த்து தான் நமக்கு கடைகளில் விற்க வருது ஜாம் இதெல்லாம். அதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி வீட்லேயே வந்து ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கும் பிடிக்குங்க, டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தடவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. குழந்தைங்களுமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. உங்கள் வீட்லேயும் சின்ன குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கங்க, அடிக்கடி கேட்பாங்க. பலாப்பழ சீசன்லாம் வந்து இப்போ இந்த வெயில் காலத்தில் தான் பலாப்பழம், மாம்பழம் இந்த மாதிரி சீசன்கள்லாம் ப சீசன் இருக்கும்போது தான் அந்த பழங்கள் வந்து நம்ம அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கும், வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். விலைகளுமே ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் இப்படி நீங்கள் வந்து செஞ்சு வச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. பத்து நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இன்றைக்கி என்னோடய குழந்தைகளுக்கு ப்ரெட்டும் ஜாமும் தடவி தாங்க கொடுத்து விட்டேன் ஸ்நாக்ஸுக்கு. ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. வீட்லேயுமே வந்து தடவி வச்சோன்னா ஆளுக்கு ஒன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் கொடுங்க. பாய்.